அந்த ஹைட்ராலிக் பவரில் நமக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஏர் இருக்குது, ஏர் ப்ரெஷர், அதில் வந்து ஹைட்ராலிக் ஆயில் இருக்குது, பர்டிகுலர் டெம்பரேச்சர் அதில் மெயின்டைன் ஆகுது. இந்த மூணு கோரிலேட் பண்ணால் மட்டும்தான் அந்த அந்த ஹைட்ராலிக் அந்த ஜேசிபியோட கை வேலை செய்யும். நவீன மருத்துவத்தில் முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு ஜாயிண்டில் பெயின் இருந்தால் வாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி ஃபேமஸாக கைரோ கைரோன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பேஸே இந்த நெட்டி வர்ம இலக்கு முறை தான். இந்த நெட்டி வர்ம இலக்கு முறையை பாதியை மட்டும் அவங்க எடுத்து சில இடங்கள்ல கொஞ்சம் டெவலப் பண்ணி அதை கைரோன்னு சொல்லிட்டாங்க. அளவறிந்து மாத்திரை எது மீறினாக்கால் அப்பனே வர்மம் அது இலகிடாது. மதிமயங்கி கண் சிவந்து காணும் காணும் அல்லல் ஆசாமி மருந்து கையும். வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். இன்றைக்கி நம்ம நெட்டி வர்ம இலக்கு முறை இதை பற்றி பார்க்க போகிறோம். நெட்டி வர்ம இலக்கு முறை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, இது வர்ம மருத்துவத்தில் உள்ள அடங்கலை தழுவுனா ஒரு முறை. நம்ம இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு டிஸ்லொகேஷன் ஆனாலோ இல்லைன்னா ஒரு ஸ்ப்ரெயின் ஆனாலோ அந்த ஜாயிண்ட்டை நம்ம கரெக்டாக அந்த இடத்துல பொருத்தி வைக்கிறதுக்கான ஒரு முறை தான் இந்த நெட்டி வர்ம இலக்கு முறை. சாதாரண ஒரு அடிபட்டுது, வர்மம் ஏற்றுது, நமக்கு அதில் சில இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் இதெல்லாம் நடந்ததுன்னா நம்ம அதை இலக்கு முறைக்கு நிறைய இருக்குது, அடங்கல் முறைகள் நிறைய இருக்குது. ஒரு வர்மத்தில் அடிபட்டுனா எந்த மாதிரி இலக்கு முறையெல்லாம் பண்ணணும், அப்போ எந்த மாதிரி நமக்கு வந்து ரிலீஃப் ஆகும் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி ஜாயிண்டில் இந்த சந்திகளில் நமக்கு அடிபட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இது. இதை வச்சு தான் நம்ம பேக் பெயின் ட்ரீட் பண்ணுவோம். நமக்கு இந்த ஜாயிண்ட் பெயின் இதில் எல்லாமே நம்ம இந்த நெட்டி வர்ம இலக்கு முறை தான் பண்ணுவோம். இன்றைக்கி ஃபேமஸாக கைரோ கைரோன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பேஸே இந்த நெட்டி வர்ம இலக்கு முறை தான். இந்த நெட்டி வர்ம இலக்கு முறையை பாதியை மட்டும் அவங்க எடுத்து சில இடங்கள்ல கொஞ்சம் டெவலப் பண்ணி அதை கைரோன்னு சொல்லிட்டாங்க. வெறும் ஒரு நெட்டி எடுக்கிறதுனாலேயே ஜாயிண்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா அப்படிங்கிறது கிடையாது. அதில் நிறைய இலக்கு முறைகள் இருக்குது. அதை தான் நான் சொல்கிறது. எப்போவுமே அதுக்கு பேஸ் வந்து வர்மா தான். சரி, முதல்ல நம்ம இந்த ஜாயிண்டில் எப்படி இருக்குன்னு கேட்போம். இதில் நவீன மருத்துவத்தில் முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு ஜாயிண்டில் பெயின் இருந்தால் வாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாதம் அப்படின்னா அப்படி ஒரு இதே கிடையாது. அது சாதாரணமாக நமக்கு ஒரு ஆர்த்ரைட்டிஸ், அது இன்ஃப்ளமேஷன், இந்த ரேஞ்சில் நம்ம நினச்சிட்டு இருப்போம். இப்போ ஒரு ஜாயிண்ட் எப்படி வேலை செய்யுதுன்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எப்படின்னா நினச்சிக்கணும், ஒரு ஜேசிபி அந்த ஹைட்ராலிக்கில் அந்த எப்படி அது வேலை செய்யுதோ அதை நம்ம மைண்டில் வச்சுங்க. அந்த ஹைட்ராலிக் பவரில் நமக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஏர் இருக்குது, ஏர் ப்ரெஷர், அதில் வந்து ஹைட்ராலிக் ஆயில் இருக்குது, பர்டிகுலர் டெம்பரேச்சர் அதில் மெயின்டைன் ஆகுது. இந்த மூணு கோரிலேட் பண்ணால் மட்டும்தான் அந்த அந்த ஹைட்ராலிக் அந்த ஜேசிபியோட கை வேலை செய்யும், அப்படியே தூக்குது. இதே மாதிரி ஒரு ஜாயிண்ட் வேலை செய்யுதுன்னா அதில் சைனோவல் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய ஹைட்ராலிக் ஆயில் அங்கே எப்படி இருக்கோ அப்படி சைனோவல் ஃப்ளூயிட் இருக்குது. அது குறிப்பிட்ட ப்ரெஷரில் இருக்குது, குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் இருக்குது. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும். நம்ம இந்த மூவ்மெண்ட் பண்ணுறோன்னா இவ்வளோ வேலை செய்யும்.
உண்மையிலேயே இதில் வாயு இருக்கா அப்படின்னு நம்ம தெரியும். இப்போ நெட்டி எப்படி வருதுன்னு நீங்கள் மாடர்ன் சயின்ஸில் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸ்னைனோவியல் ஃப்ளூயிடில் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த கேஸ் தான் வாதம், வாயு. இந்த கேஸை ஒரு குறிப்பிட்ட இதுக்கு போனால் நமக்கு அந்த ஃபார்ம் ஆகும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வருது. அது நம்ம படிச்சோன்னா அதில் வந்து நெட்டி எடுத்து அந்த கேஸ் ரிலீஸ் ஆகுது. That's all. இதுதான் நமக்கு சொல்லக்கூடிய கான்செப்ட். ஸோ நம்ம உடம்புல இருக்க வாதம் தான் நம்மளோட எல்லா மூமெண்ட்டுக்குமே கண்ட்ரோல் பண்ணுது. அதில் இருக்க ஃப்ளூயிடு லூப்ரிகேட் பண்ணுறது, ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுது. எல்லா ஜாயின்லேயும் இந்த மெக்கானிசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததாக நெட்டி எப்படி நம்ம எடுக்கிறோம்னா, ஒரு நல்லா இருக்க ஒரு ஜாயிண்டில் மட்டும்தான் நெட்டி எடுக்க முடியும். இப்போ ஒரு ஜாயிண்டில் ஸ்ப்ரெயின் ஆனாலோ டிஸ்லோகேட் ஆனாலோ நெட்டி வராது. அதில் இன்ஃப்ளமேஷன் இருந்தனாலும் நெட்டி வராது. ஸோ அந்த ஜாயின் நல்ல ஜாயிண்டாக அதோட ப்ராப்பராக அலைன் பண்ணும்போது நம்ம அதை கரெக்டாக செட் பண்ணோன்னு ஒரு நெட்டி சவுண்டோட செட் ஆகுது. இதுதான் அந்த நெட்டி ஒரு விளக்கு முறை. இதுதான் நம்ம பேக் பெயின்லேருந்து எல்லாத்துக்குமே பண்ணுறோம். எல்லோரும் பார்த்துட்டு அந்த சவுண்ட் வந்ததோட இதுதான் பெரிய ட்ரீட்மெண்ட் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நெட்டி வர்ம இலக்கு முறைங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட். இந்த எல்லா சந்திகளுமே கரெக்டாக பொருந்தி இருக்கா, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை எப்படி அலைன் பண்ணணும், இது எல்லாமே ஒரு கான்செப்டாக வரக்கூடியது தான் இந்த ப்ரொஃபஷனலாக உள்ள நெட்டி வர்ம இலக்கு முறை. இது தெரியாமல் வெறும் கைரோன்னு சொல்லி வெறும் அந்த பொசிஷனில் சவுண்டு வந்துட்டனாலே மட்டும் எல்லா வேலையும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கிடையாது. அதனால தான் நம்ம எந்த ஒரு வர்மா பேக் பெயின் ஆகட்டும் வேறு ஜாயிண்டில் பிரச்சனைனாலும் அதை கரெக்டாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது பிரச்சனை ஆகாது. எப்போவுமே வர்மாவில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ப்ரெஷர் கொடுக்கணுனாலும் இத்தனை மாத்திரை அளவுன்னு. அளவறிந்த மாத்திரை எது மீறினாக்கால் அப்பனே வர்மம் அது இழகிடாது. மதிமயங்கி கண் சிவந்து காணும் காணும் அல்லல் ஆசாமி மருந்து கையும். ஒரு கான்செப்டில் நம்ம வந்து ப்ரெஷர் ஓவராக கொடுத்தாலோ இல்லை அதை அந்த ஜாயிண்ட்டை எப்படி நம்ம இழக்கணும் அப்படின்னு நம்ம தெரியாமல் பண்ணணும் அப்படின்னா அதோட காம்ப்ளிகேஷன் நம்ம வருவோம். அது வந்து அவனுக்கு காலம் பூரா தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட். ஸோ இந்த நெட்டினா என்னென்னு பார்த்தோம், அது அதோட மெக்கானிசம் கான்செப்ட் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த நெட்டி வர்ம இலக்கு முறையை எப்போ பண்ணலாம் அப்படின்னா, நல்லா இருக்க ஒருத்தருக்கு இது தேவையான்னு கேட்டால் தேவையில்லை. இப்போ ஒரு பேக் பெயின் இருக்குது, ஒரு ஜாயிண்டில் சரியாக ஒரு சீட்டிங் இல்லை, ஒரு பெயின் இருக்குது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வரும். ஒரு டிஸ்லொகேஷனான ஒரு ஜாயிண்ட் வந்து ப்ராப்பராக அலைன் ஆகும்போது ஒரு சின்ன சவுண்டு, அதுதான் அந்த நெட்டி, அதோட சேர்ந்து லாக் ஆயிரும். அப்போ நம்ம அது சீட்டிங் ப்ராப்பராக ஆயிடுச்சுன்னு தெரியும். ஸோ அதுதான் அதில் முக்கியம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இதை ஓயாமல் இந்த நெட்டி எடுக்கலாமா? இது நிறைய பேர் நிறைய பேர் பார்த்தோம்னா கையில் நெட்டி எடுப்பாங்க, நிறைய இப்படி கழுத்தை வெட்டுவாங்க, திருப்புவாங்க. ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு நெட்டிக்கும் இன்னொரு நெட்டிக்கும் கேப்பு இருபதுலேருந்து முப் முப்பது நிமிஷம் அந்த கேஸு ஃபார்ம் ஆகி அது ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த டைமிங். ஸோ இதுக்கு இடையில அந்த நெட்டி வராது. ஒரு தடவை நெட்டி எடுத்தால் நம்ம முப்பது நிமிஷம். அப்போ இந்த ஒரு முப்பது நிமிஷம் ஆனோன்னா சிலர் இந்த தொடுத்தால் பழகும்போது அவங்களுக்கு கையை வெட்டுறது, கழுத்தை வெட்டுறது, இந்த மாதிரி உள்ள சில ஷேக் பண்ணி அந்த சொடக்கு எடுத்து ஒன்று ஒரு ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இதனால் தப்பாக கேடா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்று கேடு இல்லை. ஆனால் டாக்டர் ரங்கன் ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த நெட்டியை பற்றி ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரொம்ப அதிகமாக சொடக்கு கையில் நெட்டி எடுத்துகிட்டே இருக்கவங்களுக்கு சில கிரிப்பு க்ரிப்பாக பிடிக்கும்போது சில பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு வந்து மற்ற நெட்டி எடுக்காதவங்க கைக்கும் இதுக்கும் சில வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெட்டி வர்மமும் ஒரு வர்மம் தான். அது வந்து ஓயாமல் நம்ம நெட்டி எடுத்துகிட்டே இருக்கிறது நல்லதில்லை. ஒரு ட்ரீட்மெண்ட்டு நம்ம எடுத்தோம்னாலுமே அந்த ட்ரீட்மெண்ட்டு நம்ம இத்தனை நாள் பண்ணுவோம், சில இது ப்ரொசீஜர் இருக்கும், அதை முடிச்சுட்டு அதோட இந்த பேக் பெயின் இருந்ததுன்னா அந்த அலைன்மெண்ட் முடிச்சுக்குவோம். நம்ம ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டினியூஸாக நம்ம சொடக்கு எடுத்துகிட்டு இருக்கிறது இந்த மாதிரி உள்ளதை நம்ம பண்ணும்போது ப்ரொஃபஷனலாக இருக்கா இல்லை அது நமக்கு தேவைதானா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்போ நெட்டி எடுக்கிறது நம்ம காமனாக பார்த்துருப்போம். சாதாரணமாகவே இப்போ ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்குன்னா இப்படி திரும்பினோன்னா ஒரு சவுண்டு இருக்கும், இப்படி திரும்பினோன்னா சவுண்டு, இந்த இப்படி நெட்டி எடுத்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இது தப்பான்னு கேட்டால் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பேக் பெயின் இருக்குது, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம இப்படி ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறோம், சில யூடியூப் வீடியோலாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம திரும்புகிறோம் அப்படின்னா பெயின் கூடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனலாக பார்க்கணும். ஏன்னா அங்கே ஏதோ பிரச்சனை சம்திங் இருக்குது, நம்மளாம் செல்ஃபாக ஏதாவது பண்ணி ட்விஸ்ட்டு பண்ணி அதை காம்ப்ளிகேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த நெட்டி வர்ம இலக்கு முறைங்கிறது ஒரு சவுண்டு வந்து ஒரு செட் ஆகிட்டுனா முடியாது. இப்போ ஒரு இந்த ஜாயிண்ட்டு இப்போ இருக்குது, ரிஸ்ட் ஜாயிண்ட்டு, நம்ம வந்து இதை சித்த மருத்துவத்தில் கோழி கழுத்து வளைவுன்னு சொல்லுவோம். இந்த ஜாயிண்ட்டில் நமக்கு லேசாக டிஸ்லோகேட் இருந்ததுன்னா இதை நம்ம நெட்டி வர்ம இலக்கு முறையில் அதை கரெக்ட் பண்ணிடுறோம். பண்ணிட்டு விட்டோம் அப்படின்னா அது அடுத்த இதிலே திரும்பியும் அது டிஸ்லோகேட்டாக வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், அதை கரெக்டாக ப்ராப்பராக அதை அலைன் பண்ணிவிட்டு கட்டி வைப்போம். ரெண்டு மூணு கெட்டு போடுறதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ தான் அந்த ஜவ்வு வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு டிஸ்லோகேட் ஆகும்போது சில நேரங்களில் ஜவ்வு விடலாம். இப்போ ஜவ்வு விட்டுருந்து அப்படின்னா நம்ம அதை செக் பண்ணி பார்த்துட்டு கட்டி விட்ருவோம். கட்டி விட்டு ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி நம்ம ரெஸ்ட்டில் வைக்கும்போது அது சரியாயிடும். அதனால தான் இந்த நெட்டி வர்ம இலக்கு முறையை ஆர்த்தோவுக்கு முன்னோடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசிஎல் டியர், லிகமெண்ட் டியர் முட்டில் வரும், எங்கேயாவது ஸ்லிப் ஆனால் வந்துடும். அப்போ ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, ஏசிஎல் டியர்னே போட்டு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ அதுக்கு வந்து நம்ம அலைன் பண்ணிட்டோம், நெட்டி வர்மத்தில் பண்ணிட்டோம்னா அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதில் இன்ஃப்ளமேஷன் இருந்ததுன்னா அதுக்கு மருந்து இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய ப்ராசஸ். இதை வந்து யூடியூப்பில் ரொம்ப காமெடியாக சொல்லுவாங்க, ஒரு நேரம் அப்படி திருப்பினோடனே ஆ எல்லாம் சரியாயிடுச்சு. அது கிடையாது. அந்த ஒரு நேரம் ட்ரீட்மெண்ட் அதுக்குன்னு சில பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனையிலையுமே அந்த ஒரு செகண்டில் ஒரு நெட்டி எடுத்ததோடு சரியாகும் அப்படிங்கிறது நெட்டி வர்ம இலக்கு முறை கிடையாது. இங்கே தான் நிறைய வீடியோவில் நிறைய இதாக காமிச்சு ஒரே இதில் சரியாகுதுன்னு சொல்கிறது அப்படி கிடையாது. பேக் அந்த பொசிஷன், அதோட காம்ப்ளிகேஷன், அதோட சிவியாரிட்டி, இதெல்லாம் பார்த்து நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது அதுலேருந்து நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் இந்த நெட்டி வர்ம இலக்கு முறை வழியாக. அதே மாதிரி இந்த நெட்டி வர்ம இலக்கு முறையில் இன்னொரு இது என்னென்னா, ஒரு வர்மம் இல்லை ஒரு டிஸ்லொகேஷன் ஏற்றதுலேருந்து பார்த்தோன்னா ஒரு ஜாயிண்ட் டிஸ்லோகேட் ஆன உடனே இருந்து லேசாக வீக்கம் போட ஆரம்பிக்கும். ப்ராப்பராக அலைன் பண்ணாத வரைக்கும் நமக்கு வலி ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எங்கேனாலும் ஆங்கிள் ஜாயிண்டில் வரலாம், கையில் வரலாம், எந்த ஜாயின்ட்லனாலும் டிஸ்லோகேட் ஆனால் கூட வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை குயிக்காக நம்ம ரெமடி பார்க்குறது நல்லது, ப்ரொஃபஷனலாக பார்க்குறது நல்லது. நம்ம செல்ஃபாக பண்ணுறோம், அது செட் ஆகலை அப்படின்னா உடனடியாக ஒரு மருத்துவரை நீங்கள் அணுகணும். இந்த மாதிரி ஜாயிண்டில் உள்ள பெயின், பேக் பெயின் இதுக்கெல்லாம் உங்களுக்கு அது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக டயன் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.